நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தேன். இது தாண்டா தரமான சம்பவம். சம்பவம் சம்பவம் சொல்லுவாங்களே, அதெல்லாம் சம்பவம் இல்லைங்க. நம்ம அன்னபூர்ணியும் மறுபக்கம் மல்லியும் சேர்ந்து இப்போ செஞ்சாங்க பார்த்தீங்களா ராஜேஸ்வரிக்கு சம்பவம். இதுதான் சம்பவம். அப்படியே சும்மா நம்ம ஜெயிச்சுட்டோம் மாறா அப்படின்ற மாதிரி ஆணவத்தில் ஆடிட்டு இருக்கும்போது, நீ எங்கே ஜெயிச்ச மாப்பிள்ள, உனக்கு இதுக்கு மேலே தான் இருக்கு ஆப்பு மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு கரெக்டாக டைமிங்கில் வந்து கோல் அடித்தாங்க பார்த்தீங்களா நம்ம அன்னபூர்ணி. அவங்களுக்கு ஒரு சல்யூட்டை போட்டோம். அதே சமயத்தில் மறுபக்கம் நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களோ, அவங்க கழுத்தை பிடிச்சி நீயா வெளியே போயிரு, என்ன வெளியே போக வச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு தர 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 தரன்னு இழுத்துன்னு போய் வெளியே தள்ளுவாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் எதிர்பார்த்தோம். ஆனால் நடந்தது ஒன்று, நடக்க போகிறது ஒன்று. இதை கேட்கும் போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக தான் இருக்கும், என்னடா இப்படியெல்லாம் நடந்துச்சான்னு சொல்லிட்டு. ஆமாங்க, நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களா, அவங்க வந்து நம்ம மொத்த சொத்தையும் ஏமாற்றிட்டாங்க. நம்ம விஜய் இப்போ ஒரு பக்கம் அனாதையாக தனிமரமாக நின்று இருக்காரு. அதுக்கு தாங்க சொல்கிறது, அளவு கடந்த அன்பும் அளவு கடந்த நம்பிக்கையும் வைக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம மல்லி எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நல்லா உரைக்க உரைக்க சொன்னாங்க. என்ன சொன்னாலும் சரி, ஆ என்னோட அக்காலாம் அப்படி இல்லை, என் அக்கா பற்றி எனக்கு நல்லா தெரியும், நீ தான் தப்பானவ, போடி வீட்டை விட்டு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கேவலமாக அசிங்கப்படுத்தி வீட்டை விட்டு துரத்துனாங்க. அந்த சமயத்தில் கூனி குறுகி போய் மனசளவில் ரொம்பவே நொந்து போயிருந்தாங்க. இதுக்கு தாங்க சொல்கிறது, எந்த அளவுக்கு நாம் எஃபெக்ட் போகிறோம்லோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வெற்றி கிடைக்கும். அதை விட்டு இல்லை நாம தான் இங்கே எல்லாம் நாம தான் நொட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் ஒன்றும் ஜெயிக்க முடியாது. வாழ்க்கை இப்படியே தான் ஒரு பக்கம் நாசமாக போயிருங்க. சரி, போனதே போச்சு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் என்ன சொந்தமாக ஒரு கம்பெனி நான் ரன் பண்ணி இப்போ மேலே வருவேன், அந்த சமயத்தில் தெரியுங்க என்னை பற்றி, என்னோட அருமை என்னோட பெருமை எல்லாமே உங்களுக்கு புரியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. ஆனால் அது எதுவுமே இனிமேல் யூஸ் இல்லைங்க. ஏன்னா நடந்தது நடந்து போச்சு. அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம்னு சொல்லிட்டு அடுத்த கட்ட நடவடிக்கை தான் அவங்க பார்ப்பாங்க. அதை விட்டுட்டு தம்பி அப்படியே சும்மா கம்பி அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்களான்னு சொல்லிட்டு பார்த்தா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை. நம்ம ராஜேஸ்வரி இனிமேல் அவங்களோட ராஜாங்குது. நம்ம விஜயை அடித்து நாயை துரத்துற மாதிரி துரத்தி விட்டாங்க. நம்ம விஜய் போய் வெளியே விழவும் பார்த்து ரசிக்கவும் அட்டட்டா. ஒரு பக்கம் நம்ம அரவிந்த் அன்னபூர்ணி எல்லாரும் விஜயை தூக்கி அந்த சமயத்தில் நம்ம மல்லி சவால் விடுறாங்க. ஏய், எந்த செகண்ட் நீ என் விஜயை தூக்கி வெளியே போட்டியோ அதே செகண்ட் என் புருஷன் கூட நான் நம்பர் ஒன் கம்பெனியில் அப்படியே சும்மா எல்லாத்துலேயும் சரி நம்பர் ஒன்னாக இருக்கிற மாதிரி திரும்ப வந்து நிற்கோங்க, இந்த சொத்துக்கு என்றைக்கும் ஆசைப்பட்டு வரமாட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு மூஞ்சி மேலே அப்படியே மூஞ்சி மேலே சொல்லிட்டு போனாங்க நம்ம மல்லி. உடனே விஜய் போகும்போது வெண்பா இருந்துன்னு, டாடா என்னை மன்னிச்சிருங்க, என்னால் தான் உங்களுக்கு இவ்வளோ கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருக்க, நீ எதுக்குடா தங்க மன்னிப்பு கேட்குற, என்னோட முட்டாள்தனம், நான் தான் முட்டாளாட்டம் எல்லாமே எங்கள் அக்கா அக்கான்னு சொல்லிட்டு நம்பி எங்கள் அக்காளுக்காக எல்லாமே சேவை பண்ணேன், இப்போ எல்லாமே எனக்கு ரிவீட் ஆயிடுச்சு. மல்லி எவ்வளவோ படித்து படித்து சொன்னால், எடுத்து எடுத்து சொன்னான், ஆனால் நான் தான் புரிஞ்சிக்கல, முட்டாள் மாதிரி இருந்துட்டேன். இப்போ அந்த முட்டாள்தனத்துக்கான வழியை தான் அனுபவிச்சுன்னு இருக்கேன். இது எல்லாமே எனக்கு தேவை தான், நான் பண்ண தவறுகளுக்கு சரியான தண்டனை எனக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ரொம்ப உருக்கமாக பேசுகிறாரு. அதை பார்க்கும்போது நமக்கே ஒரு பக்கம் கஷ்டமாக இருக்குது, என்னடா எப்படி இருந்த மனசை ஆகாயம் பூமி வானம் அப்படின்ற மாதிரி எல்லா தவளையும் விஜய் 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 இண்டஸ்ட்ரி அப்படின்னு சொல்லிட்டு எக்குரலும் அக்குரல் கேட்கும். அப்படிப்பட்ட நம்ம விஜய் அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு துக்கப்பட்டு துயரப்பட்டு இருக்கிறத பார்க்கும்போது கூனி குறுகி நின்று இருக்கோம் நாம. என்னடா இந்த நல்ல மனசுக்கு எப்பவுமே வாழ்ந்த வீழ்ந்து இருக்கிறவன் நல்லா வாழ்னாங்க, நல்லா வாழ்ந்தவன் வீழ்ந்தா அவ்வளோதான், அவனோட வாழ்க்கையே முடிஞ்சிடும். ஏன்னா நல்லா வாழ்ந்தவன் வீழ்ந்தா அவனுக்கு அடுத்து என்ன பண்ணுறோன்ற ஒரு திங்கிங் போயிட்டு அவனுக்குள்ள ஒரு எப்படி அந்த மாதிரி ஒரு கஷ்டமே வரக்கூடாதுங்க. ஆனால் வீழ்ந்து நிரப்பமே எப்போனாலும் மேலுக்கு வந்துடுவான். அவனுக்கு ரெண்டுமே அவனுக்கு பழக்கம், வீழ்ந்தும் பழக்கம் வாழ்ந்தும் பழக்கம். வாழ்ந்தவனுக்கு வீழ்றது மிகப்பெரிய ஒரு கஷ்டமான ஒரு தோல்வின்னே எதிர்பார்க்குறாங்க எல்லாரும். இதே போல் நம்ம விஜய் ஜெயிப்பாரா ஜெயிக்க மாட்டாரா, கூட நம்ம மல்லி இருக்கிறதுங்க. சாதாரணமாக மல்லி அடித்து அப்படியே சும்மா சிக்ஸு ஃபோரு அப்படின்னு சொல்லிட்டு ஆடுவாங்க. இப்போ வேற செம்ம டென்ஷனாக இருக்காங்க, இடத்தும் டோல் தான் அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு மேலே இன்னும் இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய விஷயமெல்லாம் நடந்திருக்கு. அது என்னன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்க்கணும்னு நினைக்கலாம். அதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்களான்னா, நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, அவங்க இருந்து விஜய் கிட்ட என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்க, நீங்கள் கம்பெனி எல்லாம் போய் பாருங்கள் மாப்பிள்ள எப்படி ரெடி பண்ணுன்னு சொல்லிட்டு அமௌண்ட்டு லோன் அது இதுன்னு சொல்லிட்டு நம்ம அப்ளை பண்ணிடலாம். இப்போ நம்ம அண்ணப்பா இது எந்த சீரியலை காப்பி பண்ணியிருக்காங்கன்னா நம்ம இலக்கியா சீரியலை காப்பி பண்ணியிருக்காங்க. இலக்கியா சீரியலில் நம்ம தலைவன் கௌதமே இப்படி தான் துரத்தி விட்டாங்க. கௌதம் எங்கே போனாலும் யாருமே அவருக்கு சான்ஸ் கொடுக்கல. அது மாதிரி தான் நம்ம ராஜேஸ்வரி இப்போ பண்ண போகிறாங்க. எந்த கம்பெனிக்கு போனாலும் எல்லாருக்கிட்டையும் அப்படியே சும்மா காசை கொடுத்து காசு பண்ண துட்டு மண்ணே மண்ணே அப்படின்னு சொல்லிட்டு வாரி அரைச்சி நம்ம விஜய் ரொம்பவே அசிங்கப்படுத்தி அவமானப்படுத்தி கூனி குறுகி நிற்க வைக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தில் இருக்காங்க. ஆனால் அந்த திட்டம் எல்லாமே பலிக்குமா பலிக்காதா, என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு புரியாமல் குழப்பத்திலே குழம்பி போயிட்டு இருக்கும். அந்த தருணத்தில் என்ன வேணாலும் நடக்கட்டுங்க, வாழ்க்கைன்னா ஆயிரம் கஷ்டம் வரும், அதுக்குன்னு வாழ்க்கையை சாதாரணமாக விட்டுட்டு போயிட முடியுமா? இது தாண்டா நம்ம இடம் அப்படின்னு சொல்லிட்டு நாம நின்று போராடணும். அப்போ தான் போராடி ஜெயிக்க முடியும். நம்ம கௌதம் எப்படி ஜெயிச்சு வந்தாரோ அது போலவே நம்ம விஜயும் கண்டிப்பாக ஜெயிச்சு வருவார். அவருக்கான ஒரு நேரம் காலம் எல்லாமே காத்துன்னு இருக்குது. அதை அவர் என்னைக்கு புரிஞ்சு என்னைக்கு அறிஞ்சு என்னைக்கு மொழி போகிறதோ அன்னைக்கு விஜயோட வெற்றி கண்டிப்பாக உண்டுங்க. நம்ம மல்லி இருக்கிற வரையும் விஜய் என்றைக்குமே சரியாக மாட்டார், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா மல்லியோட ஃபுல் எஃபெக்ட்டும் நம்ம விஜயை காப்பாற்றணும். Vijay number one business man ஆகணும். ஏன்னா விஜய் தான் உயிருக்கு மேலேன்னு சொல்லிட்டு நினச்சின்னு இருக்காங்க. அது உண்மைதாங்க. விஜய் எந்த அளவுக்கு காதலிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு எனக்கு நல்லா தெரியுங்க. விஜய் மேலே அப்படியே சும்மா உசுராக இருக்காங்க. அப்படிப்பட்ட உயிரை ஒருத்தர் கஷ்டப்படுத்துறமோ சும்மா விடலாமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக விட மாட்டாங்க. நம்ம மல்லி பழிக்கு பழி எல்லாமே களிக்கு களி அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்க போகிறாங்க. கொடுக்குற ஒவ்வொரு அடியும் அப்படியே சும்மா ரணகாலமாக இருக்கும்போது பார்த்து நாம ஒரு பக்கம் பீதியில் அப்படியே சும்மா கதி கலங்க போகிறோம். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நீங்கள் நினைக்கிறேன்னு நினைக்கிறீங்களா? அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றுமே இல்லைங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நாம் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் எப்படி உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம். நம்ம ஊரில் கிரிக்கெட் மேட்ச் நடந்துன்னு இருக்குங்க. வரணும்னு ஆசைப்படுறவங்க வருங்க. திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட், நாட்றம்பள்ளி தாலுக்கா, தகரகுப்பம்.